meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்ட விரோதமான முறையில சிங்கீத்தி என்ற ஒரு யானையை வைத்திருந்த குற்றச்சாட்டுல அலி ரோஷான் என்ற நபருக்கு எதிராக நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தான் அது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய 3 பேர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் இவ்வாறு அவங்களோட தீர்ப்பை அறிவிச்சிருந்தாங்க. 2 குற்றச்சாட்டுகளின் கீழ் தவறு நடந்திருப்பதனால, விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் நடந்ததுனால 4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் 2 லட்சம் ரூபாய் அபராதமும், இந்த அபராத தொகையை செலுத்த முடியாவிட்டால் மேலும் 3 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியதோட, பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் 15 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் 2,04,00,000 ரூபாய் அபராதமும், இந்த அபராத தொகை செலுத்த முடியாவிட்டால் மேலும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்ற தீர்ப்போடு சேர்த்து குறித்த யானையை அரசுடைமையாக்க வேண்டும், அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையையும் இந்த நீதிபதிகள் குழாம் பிறப்பித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து ஆஜரான சட்டத்தரணி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கை வரலாற்றில யானை வியாபாரத்துக்கு எதிரான ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்திருப்பது என்பது இதுதான் வரலாற்றில் முதல் தடவை. இது போன்ற வழக்குகள் நடப்பதும் கிடையாது, தீர்ப்பு வருவதும் கிடையாது. காரணம், இதற்கு பின்னால் பெரும் அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் நீதித்துறையோடு சம்பந்தப்பட்டவர்களும் தேரர்களும் இருப்பதனால் இவைகளுக்கு நீதி கிடைப்பதில்லை என்ற ஒரு விடயத்தை அவர் கோடிட்டு காட்டியிருந்தாரு நீதிபதிகள் முன்னிலையில. இந்த வழக்கு எங்க தொடங்கிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2009 இருந்து 2015 கால பகுதிக்குள்ள குறித்த அலி ரோஷான் என்று சொல்லப்பட்டவருக்கு 5 யானைகள் காட்டிலிருந்து சட்டவிரோதமாக பிடித்து வந்து இவர் வைத்திருந்த குற்றச்சாட்டுல 33 குற்றச்சாட்டின்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நல்லாட்சி என்ற ஆட்சியில தான் இந்த வழக்கு துவங்கியதாக சொல்லப்படுது. பல்வேறு அரசியல் காரணங்களால அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் இதுல சம்பந்தப்பட்டதுனால இவர்களுக்கு எதிரான வழக்குகள் எங்குமே சென்று முடிகிறதில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. சட்டவிரோதமாக யானைகளை வச்சிருந்தவங்க அப்படின்னு ஒரு பட்டியல் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. அதுல முதல்ல இருக்கிறது வந்து கோட்டபாய ராஜபக்ஷ, உபுல் திசாநாயக்க, நெவில் வன்னியாராச்சி, உடுவ தம்முவ லோக தேரர், முன்னாள் நீதிபதி பட்டமிழந்து வீட்டில் இருக்கின்ற திலன கமகே, இது போன்ற பெரும் அரசியல்வாதிகள், தேரர்கள், அரசியல் பின்புலம் கொண்டவங்க சட்டவிரோதமான யானைகள் வளர்க்கின்ற யானைகளை வைத்திருக்கின்ற ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்கிறத பார்க்க முடிந்தது.
எனவே இன்னொரு கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தான் முதற் தடவையாக இந்த தீர்ப்பு வந்திருப்பது என்பது ஆரோக்கியமானது. இந்த அலி ரோஷானுக்கு எதிரான மற்றொரு குற்றச்சாட்டு இப்போது பேசப்படுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2007ஆம் ஆண்டு 6 யானைகளை சட்டவிரோதமாக காட்டிலிருந்து பிடிச்சு வந்து அவர் வளர்த்ததாகவும், அதில் ஒரு யானையை ஜகத் விதானகே என்று சொல்லப்படுறவருக்கு கிட்டத்தட்ட 1,25,00,000த்திற்கு கொடுத்ததாக விற்றதாக சொல்லப்படுது. இப்போது வழக்கு தீர்ப்பு வந்த யானையுடைய பெறுமதி 66 லட்சம் என்று சொல்லப்படுது. இப்படி யானை மீது கொண்ட பாசமோ அல்லது யானைகளை பராமரிக்க வேண்டும் என்ற டைம் பாஸோ கிடையாது. வெறுமனே இது ஒரு வியாபாரம். எனவே இந்த ஒரு விஷயம் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்குது. கடந்த கோட்டாபய ராஜபக்ஷ அவருடைய அரசாங்கத்துல சட்டவிரோதமாக வைத்திருந்த யானைகளை சட்டப்படி அவங்களுக்கே அளிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பும் வழங்கப்பட்டது பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. எனவே அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், நீதித்துறையோடு சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் இந்த ஒரு வியாபாரத்துக்கு பின்புலமாக இருப்பதனால் தான் இந்த ஒரு விடயத்தை முடிக்க முடியாது இருக்குது என்ற ஒரு விஷயம் இப்போது சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த ஆட்சியில இப்படியான ஒரு தீர்ப்பு வந்தது என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலி ரோஷானும் முன்னே நாள் நீதிபதியாக இருந்த திரண கமகேயும் இணைந்து இதுக்கான ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு ஊடக மாநாடையும் நடத்தி இருந்தாங்க. சட்டவிரோதமாக யானை வளர்க்கிறது அதுக்கு தேவையில்லாத ஒரு சங்கம். சங்கத்தினூடாக என்ன பண்ண போறீங்க இப்ப தெரியும். பதவி கலந்த வீட்டுல இருக்கிறது, யானை வளர்த்து யானையினால சிறைக்கு போன சம்பவங்கள் எல்லாம் இப்போது பதிவாகி இருக்கு. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டேன் பிரசாத்தை படுகொலை செய்த ஷூட்டர் அதிரடியாக மற்றும் 2 நபர்களோடு கேகால போலீசாரினால் கைது செய்யப்பட்டு இப்போது நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இவர்களுடன் 12,400 சட்டவிரோதமான சிகரெட்டுகளும், அதே போல சட்டவிரோதமான தேசிய அடையாள அட்டையும், அதே போன்று 5 யானை முத்துக்களும் இவர்களிடம் கைப்பற்றப்பட்டு போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டு இப்போது நீதிமன்றத்துல இவைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இவங்க எப்படி சிக்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டவிரோதமான முறையில சிகரெட் ஒரு வீட்டுல விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு தகவல் கிடைக்க போலீசார் இந்த வீட்டினை சுற்றி வளைத்து சோதனையிட்டதுல ஒருத்தர் கைது செய்யப்பட்டாரு. அவர் ஒரு வியாபாரி. அவருடைய வாக்குமூலத்தின் ஊடாகத்தான் குறித்த இந்த ஷூட்டரையும் அவருடன் இந்த பெண்மணியையும் ஒரு இரவு நேர விடுதியில வச்சு போலீசார் டான்ஸ் அடிச்சு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. இந்த விசாரணையில தான் இவரு அதிரடியான அதிர்ச்சியான ஒரு செய்தியையும் சொல்லியிருந்தாரு. நான் தான் டேன் பிரசாத்தை படுகொலை செய்து வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் போன் பண்ணி சொன்னாரு, பைக்ல ஒருத்தர் வருவாரு, உங்களை ஏற்றி கொள்வாரு, துப்பாக்கியும் தருவாரு, உங்களோட வேலை என்ன, ஆளை காட்டுவாங்க, அவங்களோட சோழியை முடிக்கிறது தான் சொன்னாங்க. நானும் போனேன், ஒருத்தரை சுட்டு போட்டு நான் தலைமறைவாகிட்டேன். அது டானா டீனா என்பது எனக்கு தெரியாது.
அதிலிருந்து இதுவரைக்கும் நான் தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தாரு. எதற்காக dan prasad கொல்லப்பட்டார்? உண்மையான ஷூட்டர் இப்போதுதான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, அவராக சொல்லியிருக்கிறாரு. அதனால இதுக்கு பின்புலமாக இருந்தது யாரு, யாரு இந்த ஒரு விடயத்தை ஏவினாங்கிற பல்வேறு விஷயங்கள் இப்போதுதான் உண்மையிலே தெரிய வரும். அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயம் அரசியல் ரீதியான பழிவாங்கலா இருக்குமா, அல்லது இவருடைய மனைவியினுடைய தங்கையினுடைய கணவருடைய குடும்பத்தோடு இவங்களுக்கு இருந்த பகை, இவருடைய சகோதரையும் அவர்கள் படுகொலை செய்திருந்தாங்க, இந்த பிணக்கின் காரணமாகத்தான் பெருநாளை பார்த்து சாப்பாட்டுக்கு வர சொல்லி சோழியை முடிச்சுட்டாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களும் கஞ்சிப்பான இம்ரானுடைய சங்கதிகளும் இதுக்குள்ள வந்து போனதை பார்க்க முடிந்தது. இப்போது வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் சொன்னாரு, அது யாரு, யார் துப்பாக்கி தந்த, உங்களை யாரு கொண்டு வந்த, யாரு இறக்கி விட்ட அப்படின்னு விஷயங்களை நிச்சயமா போலீசார் போட்டு வாங்குவாங்க. பல்வேறு விஷயங்கள் டான் பிரசாதுடைய படுகொலையில துப்பு துறக்கப்படும் என்பதுதான் இப்போது தென்படுகின்ற விடயம். இங்கு வேறொரு கேஸுக்காக கைது செஞ்சாங்க, அதுலதான் இந்த ஆசாமி இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு தூரம் போலீசார் உருட்டி வறுத்து எடுத்திருப்பாங்க போல. அதே போல ஒரு அப்பாவி ஒன்றை படுகொலை செய்த கேஸ்லையும் இந்த ஷூட்டரை போலீசார் தேடிக்கொண்டிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. இப்படி இவருடைய வேலையே கூலிக்கு மாரடிப்பது, கூலிக்கு படுகொலை செய்வது. இவர் 2015ஆம் ஆண்டு இராணுவத்திலிருந்து விலகித்தான் இந்த ஒரு செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் மேற்கொண்டு விசாரணைகளை என்னென்ன விடயங்கள் வெளியில் வரப்போகுது. உண்மையிலே டான் பிரசாத்தை யார் எதற்காக கொண்டார்கள், யார் ஏவி இது நடந்தது, இது நடந்தது என்ற பல்வேறு விஷயங்கள் துப்பு துறக்கப்படும். போற போக்கு பார்த்தா சிறைச்சாலையில இடம் இருக்குமோ என்னவோ தெரியல. இதுல இந்த பெண் குறித்த செய்தி இப்ப கசிய ஆரம்பிச்சிருக்கு. இவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய உத்தியோகப்பற்ற மனைவி அப்படின்னா பப்பாட்டி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த செய்தி, இரத்தினபுரி கோலுவாவில பிரதேசத்துல ஒரு சட்டத்தரனுடைய வீட்டுல ஒரு ஆயுத களஞ்சியம் கைப்பற்றப்பட்டிருக்குது. பயங்கரமான ஆயுதங்கள். அதுல இருக்கிற குண்டுகளுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது ஒரு வகையான குண்டு 400 குண்டுகளும், இன்னொரு வகையான குண்டு 380 குண்டுகளும், இது போல போலீசாருடைய மேசையில் அடுக்கி இருக்கின்ற ஆயுதங்களை பார்த்தா ஒரு 10-15 துப்பாக்கிகள், வகை வகையான துப்பாக்கிகள் அனைத்துமே உள்நாட்டுல உற்பத்தி செய்யப்பட்ட துப்பாக்கிகள் அப்படின்னு தெரிய வந்திருக்குது. இத்தனை ஆயுதங்கள், இத்தனை குண்டுகள் எதற்காக என்ற கேள்வி இருக்குது. சட்ட புத்தகத்தோட தெரிய வேண்டியவர், சட்ட புத்தகங்களை வீட்டுல அடிக்க அழகு பார்க்க வேண்டியவர், எதற்கு ஆயுத களஞ்சிய சாலை இவருக்கு அப்படின்ற கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருக்குது. இந்த கேள்விகளுக்கு இப்போது பதில் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 11ஆம் தேதி 71 வயதான இந்த சட்டத்தரணி இறந்து போன சம்பவம் இப்போது இந்த விசாரணைக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குது. என்னதான் இருந்தாலும் 71 வயது சட்டத்தரணி ஆயுதங்கள் செய்வதற்கான உடல் வலிமை இருக்குமான்னு கேட்டா இல்லை. சட்டம் படிச்சவர் எதற்காக இந்த ஆயுதங்கள்? யாராவது பாதாள குழுக்கள் வந்து மிரட்டி அழுத்தம் கொடுத்து வைத்திருந்தார்களா? இந்த ஆயுதங்கள் ஏதாவது குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்டிருக்குதா என்ற பல்வேறு விடயங்களை போலீசார் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க. இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீசாருக்கு தகவல் சொல்லுகின்ற தைரியம் இப்போது பொதுமக்களுக்கு வந்திருக்குது. இப்போது பாதாள குழுக்களுக்கு அரசியல்வாதிகளுடைய அனுகூலமும் ஆசீர்வாதமும் இல்லை என்பதனால இப்ப விழிப்புதுங்க பார்த்து கொண்டிருக்கின்ற சூழலும் திசை தெரியாமல் ஓடி ஒளிகின்ற சூழலும் உருவாகி இருக்குது. கடந்த காலங்கள் அப்படி இல்லை. போலீசார்கிட்ட சொன்னாலோ போலீசாரை சில்லறையை வாங்கிட்டு போட்டு கொடுக்கின்ற சம்பவங்கள் பல்வேறு காலகட்டங்களில் நடந்தது. இப்போது தைரியமாக மக்கள் போலீசாரோடு இணைந்து போதைக்கு எதிரான, ஊழலுக்கு எதிரான, ஆயுதங்களுக்கு எதிரான கலாச்சாரங்கள் முடியணும் அப்படின்றதுக்கு ஒத்துழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே இதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பக்கபலமாகவும் துணையாகவும் இருந்து ஆயுதமற்ற, போதையற்ற, ஊழலற்ற வீடும் நாடும் கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.